Breakfast is the most important meal of the day அப்படிங்கிற வாசகம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது காலை உணவு தான் இருக்கிறதுலே முக்கியமான உணவு ஒரு நாளையோட அப்படின்னு. ஆனால் இந்த வாசகம் இன்னும் பெரிய பெரிய அறிஞர்களோ அல்லது வந்து மருத்துவர்களோ அல்லது நியூட்ரிஷன் நிபுணர்களோ சொன்னது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஒரு காலை உணவு ஒரு கம்பெனி விற்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட ஒரு விளம்பர வாசகம் அப்படிங்கிறது யாருக்கா தெரியுமா? வணக்கம் நண்பர்களே, நாம் நிறைய பேர் கேட்குற ஒரு முக்கியமான கேள்விக்கு இன்றைக்கி பதில் சொல்ல போகிறோம். அதாவது காலை உணவு நமக்கு அவசியமா? காலை உணவை தவிர்ப்பது ரொம்ப வந்து ஆபத்தானதா? அதாவது பெரும்பாலும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காலை உணவு வந்து ரொம்ப முக்கியம். காலை உணவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தவிர்க்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக உடல் பருமனை உண்டாக்குது, அதிக வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் அதிகமாக உண்டாக்குது, இருதய நோய்களை உண்டாக்குது அப்படின்னு இந்த ஆராய்ச்சி சொல்லுச்சு, அந்த ஆராய்ச்சி சொல்லுச்சு, ஹார்வர்டு பல்கலைக்கழகம் சொன்னாங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க. இந்த மாதிரி நிறையா விதமான தகவல்கள் தினம் தினம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதனோட அறிவியல் பூர்வமாக இது வந்து எந்த அளவுக்கு உண்மை, காலை உணவை தவிர்ப்பது நல்லதா கெட்டதா அல்லது பெரிய எஃபெக்ட் இல்லையா அப்படிங்கிறத பற்றி நாம் இன்றைக்கி விரிவாக பார்ப்போம் வாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு பகுதியாக நம்ம இந்த intermittent fasting அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விரத முறை, உணவு முறை, இந்த உடல் பருமன், சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அதை பற்றி நான் நிறைய வீடியோக்கள் ஏற்கனவே பேசியிருக்கேன். அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த மாதிரி பின்பற்றுறவங்களும் காலை உணவை தவிர்த்துட்டு மதியமும் நைட்டும் சாப்பிட்றது நல்லதா, அல்லது காலையிலையும் மதியமும் சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து மீலை வந்து skip பண்ணுறது நல்லதா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இதில் கடைசியாக வீடியோவோட கடைசியில் நம்ம பார்த்துடலாம். சரிங்க, இந்த breakfast அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னங்க? பிரேக் the fast, அதாவது ஒரு இரவு முழுசாக வந்து சாப்பிடாமல் இருக்கோம், அதை வந்து முறிச்சிட்டு நம்ம வந்து சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் breakfast. இது வந்து இந்த வார்த்தையே பதினஞ்சாம் நூற்றாண்டுல தான் அங்கே வந்து நம்ம புழக்கத்தில் இருக்குது. அதாவது நம்ம விவசாயம் கண்டுபிடிச்சதுக்கு பிறகு தான் உணவு அப்படிங்கிறது ரெடியாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இன்னும் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போகிறோம், இன்னும் பண்டைய காலத்தில் போகிறோம், ஆதிகால மனிதன் எப்படி இருந்திருப்பான்? காலையில் எந்திரிச்சோன்னே அவனுக்கு தட்டையில் இட்லி வடை போண்டா அதெல்லாம் வச்சு கொடுத்துருப்பாங்களா? காலையில் எந்திரிச்சு வேட்டைக்கு போகணும், அல்லது பழம் கிழங்கு அதெல்லாம் பறிக்கிறதுக்கு காட்டுக்குள்ளே போகணும், எல்லாம் பறிச்சுட்டு வந்து அல்லது வேட்டையாடிட்டு வந்து அந்த விலங்குகள்லாம் எட்டு வந்து அவன் ஒரு மத்தியானமோ அல்லது சாயங்காலமோ சாப்பிட்ருப்பான், அல்லது நடுவில் ஏதோ டைம் கிடைக்கிறப்ப சாப்பிட்ருப்பான். காலையில் எழுந்திருத்தவுடன் உணவு அப்படிங்கிறது விவசாயம்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு கிரேக்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோமானியர்கள், அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலை உணவு வந்து பெரும்பாலும் யார் சாப்பிடுவாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க, ரொம்ப வயசானவங்க, அப்புறம் நோய்வாய்ப்பட்டவங்க, அப்புறம் ரொம்ப ஏதாவது கடின உழைப்புக்காக காலையில் கொஞ்சம் நேரமாக கிளம்புறவங்க, இவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா breakfast, அதாவது கிட்டத்தட்ட இந்த காலை ஒரு நேரமான உணவை சாப்பிடுவாங்க.
நம்ம தமிழ் நாகரிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய உணவு கிடையாது. காலையில் பழையது ஏதாவது பழைய கஞ்சி அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதை தான் பெரும்பாலும் வந்து காலை உணவாக சாப்பிட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. நம்ம breakfast அப்படிங்கிறதே காலை உணவுன்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் பெரும்பாலும் அந்த காலத்தில் breakfast அப்படிங்கிறதே மதிய உணவை தான் குறித்தாங்க. அப்புறம் எப்படிங்க காலையில் காலங்காத்தால முதல் வேலை ஒரு உணவு சாப்பிடணும் அப்படிங்கிற பழக்கம் வந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த பதினைந்து பதினாறாம் நூற்றாண்டுக்கு மேலே உங்களுக்கு வந்து நிறைய வந்து தொழில் புரட்சி, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நடந்துச்சுன்னு தெரியும். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஷிஃப்ட் முறைப்படி காலையில் ஆறு மணி எட்டு மணி அந்த மாதிரி வந்து வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, காலையில் ரொம்ப நேரமாக வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா போயிட்டாங்கன்னா உங்களுக்கு கடுமையான உழைப்பு இருக்கும், மதியானம் சாப்பிட கூட டைம் இருக்காது. அதனால் காலையில் ஏதாவது சாப்பிட்டு போனால் தான் வந்து அவங்களுக்கு வந்து நாளை வந்து ஓட்ட முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு காரணம் இருந்ததுனால தான் இப்படி ஒரு கான்செப்ட், சரி காலையில் ஒரு மீல் ஏதோ ஒன்று சாப்பிட்ணும். அது வந்து ஒவ்வொரு நாட்டை பொறுத்தவரையிலும் மாறிட்டே இருந்துச்சுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கன், சாசேஜ் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அசைவ உணவுகள் அந்த மாதிரி கொஞ்சம் பால் இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் ஐரோப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீஸ் அந்த மாதிரி கொஞ்சம் ஏதாவது கூட கொஞ்சம் பழங்கள் ஏதாவது ஒரு ப்ரெட் அந்த மாதிரி எடுப்பாங்க. அதாவது இந்த ஜப்பான், சைனா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீசோ அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா ஒரு சின்ன ஒரு சூப்பு, அது கூட ஒரு சிம்பிளான உணவு, பெரிய உணவுலாம் கிடையாது. நம்ம ஊர்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா காலையில் நான் தான் நாம தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா அது இதுன்னு சாப்பிட்டுட்ருக்கோம். இட்லி தோசை சாப்பாடு அப்படின்னு பொங்கல் அப்படின்னு நல்லா பொங்கல்லாம் சாப்பிட்டா நல்லா அப்படியே ஃபுல்லாக அப்படியே கிறக்கமாக இருக்கும் ஒரு நாள் ஃபுல்லாக. அந்த மாதிரி ஹெவியாக சாப்பிட்டுருக்கோம் பொங்கல், வடை, இட்லி அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் வட இந்தியாலாம் போனீங்கன்னா பெருசாக ஒன்றும் ஒன்றும் கிடையாது. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா மும்பைலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா அந்த ஒரு வடையில் ஒரு சின்ன ஒரு பண்ணை வச்சு சாப்பிட்டு போயிடுவாங்க. அல்லது ஏதாவது ஒரு சிம்பிள் ஸ்வீட்டு இந்த மாதிரி தான் வந்து நிறையா ஊர்களில் இன்னும் நார்மலாக கடினமாக உழைக்கிற மக்களுக்குமே ஒரு டீ, ஒரு சின்ன ஒரு பன் இவ்வளோ தான் இருக்கும். மதியம் தான் வந்து ஓரளவுக்கு நல்லா சாப்பிடுவாங்க. நான் ஏற்கனவே என்னுடைய intermittent fasting அதை பற்றின வீடியோக்களில் சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம breakfast, அதாவது இந்த காலை உணவை skip பண்ணுறதோட அட்வான்டேஜஸ் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் நம்ம நைட்டு தூங்குறோம் இல்லைங்களா, இந்த பன்னிரெண்டு மணி நேரம் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம சாப்பிடாம தான் இருக்கோம். இருந்தாலும் உடம்புக்கு எனர்ஜி எப்படி கிடைக்குது இந்த பன்னெண்டு மணி நேரம்? அதாவது நம்ம உடம்புல லிவர், அதில் வந்து பார்த்திங்கன்னா கிளைக்கோஜன் அப்படின்னு ஒன்று நம்ம மாவுச்சத்துலேருந்து ஸ்டோர் ஆகிருக்கும். அது வந்து எரிஞ்சு எனர்ஜி கொடுக்கும். பட் அந்த கிளைக்கோஜனோட ரிசர்வ் வந்து ரொம்ப லிமிட்டெட், ரொம்ப ஒரு ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கிராமுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அந்த கிளைக்கோஜன் காலியான உடனே யூஸ்வலாக என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு நம்மளுடைய கொழுப்பை எரிக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? ஸோ இப்போ காலையில் நம்ம நல்லா அந்த ஃபாஸ்டிங் அதில் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து நல்லா ஒரு தயாராக இருக்கும் இதெல்லாம் எரிக்கிறதுக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து காலையில் நல்லா இட்லி வடை பொங்கல்னு நம்ம அந்த பிரேக் பண்ணிட்டோம் அந்த விரதத்தை அப்படின்னா அந்த கொழுப்பு எரியறது தடைப்பட்டு போகும். ஒருவேளை நீங்கள் காலை உணவை நீங்கள் skip பண்ணிவிட்டு மதிய உணவாக உங்கள் மீலை வந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த இன்சுலின் அளவுகள் கம்மியாகவே இருக்கிறதுனால இந்த கொழுப்பு தொடர்ந்து எரியும். அதனால் உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கொழுப்பு எரிஞ்சு உடல் பருமன் குறையும். அது மட்டும் இல்லாமல் வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய விசரல் கொழுப்பு, இந்த தொப்பையெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவும் வந்து நல்லாவே வந்து குறையும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக எல்லா விதமான பேஷண்ட்ஸ்க்கும் நம்ம பார்க்குறோம். அதாவது ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸில் நம்ம intermittent fasting அந்த மாதிரிலாம் கொடுக்கும்பொழுது ரொம்ப அருமையான ரிசல்ட்ஸ் வந்து நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அருமையாக உடல் பருமன் குறைஞ்சி சர்க்கரை அளவுகள் குறைஞ்சி இது ரொம்ப அருமையாக நடக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலை உணவு அவ்வளவு முக்கியமான மீல் இல்லை அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். சரிங்க டாக்டர், இதெல்லாம் கரெக்டு. ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் அங்கே அங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த breakfast வந்து, அதாவது காலை உணவு சாப்பிடாதவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடற்பருமன் அதிகமாக இருக்குது, சர்க்கரை நோய் அதிகமாக இருக்குது, இருதய நோய் அதிகமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு மூணு நாலு மிக மிகப்பெரிய ஆராய்ச்சிகள், ரொம்ப தரமான ஆராய்ச்சி நூல்களில் வந்து ஆராய்ச்சிகளை நான் இதில் வந்து கம்பேரிசனுக்கு எடுக்கிறேன். பெரும்பாலும் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு breakfast, அதாவது காலை உணவை வந்து சாப்பிடாதவங்களை விட காலை உணவு சாப்பிட்றவங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு எவ்வளோ பர்சன்ட்னா ஒரு ஒரு இருபது பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் அளவுக்கு இருதய பிரச்சனையோ அல்லது சர்க்கரை நோயோ அதெல்லாம் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை பிரச்சனைகளை பற்றி நாம் பார்ப்போம். நான் ஒரு கொரியன் ஸ்டடி சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு காலை உணவு சாப்பிட்றவங்களை விட சாப்பிடாதவங்களில் அதிக புகைப்பிடிக்கும் பழக்கம், அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டபுள், பதிமூணுலேருந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட், ரெண்டு மடங்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் அதிகமாக இருந்திருக்கு. யாருக்கு? Breakfast சாப்பிடாதவங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மது அருந்தும் பழக்கம் கிட்டத்தட்ட ரெகுலராக சாப்பிட்றவங்க ஒம்பது பர்சன்ட்னா breakfast சாப்பிடாதவங்களில் பதினாலு பர்சன்ட். அந்த அமெரிக்காவில் பண்ண ஸ்டடியில் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாக ஒரு முப்பத்தி மூணு பர்சன்ட் அதிகமாக வந்து இருதய நோய் வருது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அதை வந்து அவங்க அவங்களோட diet, அவங்களோட ஆக்டிவிட்டி, அப்புறம் அவங்களோட உடல் பருமன், அப்புறம் அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய நோய்கள், இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தா இந்த ரிஸ்க் வந்து பயங்கரமாக குறைஞ்சிருச்சு. பெரிய வித்தியாசம் ஒன்றும் breakfast சாப்பிட்றவங்களுக்கும் சாப்பிடாதவங்களுக்கும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு நான் சொன்ன சர்க்கரை நோய் அதிகமாக வருது அப்படின்னு அந்த நிரூபித்த ஸ்டடியிலுமே வந்து பார்த்திங்கன்னா என்ன போட்டிருக்காங்கன்னா கிளியராக breakfast skippers are more often smokers, less physically active and have a high alcohol consumption and higher intake of total energy. அதாவது அவங்க வந்து உங்களுக்கு வந்து நிறைய புகைப்பிடிக்கும் பழக்கம், மது அருந்து பழக்கம், அப்புறம் வந்து பெருசாக எக்ஸசைஸ் பண்ணாதவங்க இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் அர்த்தம் என்னங்க? இதுக்கு பேர் தான் செலெக்ஷன் பயாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது நிறைய ஆராய்ச்சிகள் இது மாதிரி வருது. ஈவன் இந்த மாவுச்சத்து குறைவாக சாப்பிட்றது அதை பற்றின ஆராய்ச்சிகள் இந்த மாதிரி செலெக்ஷன் பயாஸ் வரும். அப்படின்னா என்னங்க? அதாவது ஒரு சிம்பிளாக உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது ஒரு பெரிய ஒரு ஊரில் வந்து ஒரு பெரிய மருத்துவமனை இருக்குது, அப்படியே பயங்கரமாக ஐசியூலாம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மருத்துவமனை இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இறப்பு விகிதம், ஸோ ஒரு ஆயிரம் பேர் அங்கே போய் போகிறாங்க அல்லது அட்மிட் ஆகுறாங்க அப்படின்னா இறப்பு விகிதம் டெஃபினட்டாக அதிகமாக இருக்கும். இதே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கிளினிக் இருக்குது, அங்கே இறப்பு விகிதம் எவ்வளோ இருக்கும்? ஜீரோ. சரிங்களா? அப்படின்னா ஸோ இங்கே இறப்பு விகிதம் அதிகம், அப்போ இங்கே இறப்பு விகிதம் கம்மி அப்படின்னா அந்த பெரிய ஆஸ்பத்திரி போனவங்களாம் செத்து போயிடுவான், கிளினிக் போனவன் பொழைச்சிருவான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக கிடையாது. ஏன்னா சின்ன கிளினிக்கில் சாதாரண ஆரோக்கியமான ஒரு சளி காய்ச்சல் இந்த மாதிரி பேஷண்ட் மட்டும்தான் போவாங்க. ஆனால் பெரிய ஆஸ்பத்திரியில் உயிருக்கு ஆபத்தான நோய்கள் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட நோயாளிகள் போவாங்க. அதனால் அங்கே இறப்பு விகிதம் அதிகமாக தான் இருக்கும். இயற்கையாகவே இந்த ஸ்டடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக உங்களுக்கு காலை உணவை skip பண்ணவங்களுக்கு எடுக்கப்பட்டது கிடையாது. இயற்கையாக இந்த breakfast skip பண்ணுறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பாலும் நைட்டெல்லாம் ஃபுல்லாக மதுவெல்லாம் குடிச்சிட்டு, இல்லை ஃபுல்லாக ஹெவியாக நைட்டு dinner அங்கேயும் கண்டதை சாப்பிட்டு பத்து பதினோரு மணிக்கு நல்லா சரக்கெல்லாம் போட்டு படுத்து தூங்கி எந்திரிச்சு காலையில் எந்த உடல் பயிற்சியும் செய்யாமல் லேட்டாக எந்திரிச்சு ஒரு ஐம்பது மணிக்கு அவசர அவசரமாக எந்திரிச்சு வேலைக்கு போகக்கூடிய ஒரு தவறான வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கங்கள் இருக்கிறவங்க தான் நேச்சுரலாக பெரும்பாலானவங்க இந்த breakfast ஸ்கிப்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய காலை உணவு தவிர்க்கிறவங்க இருப்பாங்க. ஸோ இயற்கையாகவே இப்படி அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் பெரும்பாலும் இந்த ப இந்த ஆராய்ச்சிகள் பண்ணும்பொழுது இயற்கையாகவே அவங்க வந்து ஆரோக்கியம் இல்லாதவங்களாகவும், அவங்களுக்கு அதிக வந்து இருதய நோய்கள் வர மாதிரியும், அவங்களுக்கு அதிக சர்க்கரை நோய், உடல் பருமன் இருக்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ நாம் அந்த இயற்கையாக ஒரு மோசமான வாழ்க்கை முறையோடு சேர்ந்து நல்லா தூங்கிட்டு வயிறு முட்டை நைட்டு சாப்பிட்டுட்டு காலை உணவை சாப்பிடாதவங்களை பற்றி நாம் பேசலை. ஆரோக்கியமாக நாம் வந்து காலையில் கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சு உடல் பயிற்சிலாம் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு நல்லா சூப் அந்த மாதிரி குடிச்சிட்டு காலை உணவு skip பண்ணிவிட்டு மதியமும் நைட்டும் தேவையான அளவுக்கு சாப்பிட்டு நைட்டு ஒரு நேரமாக ஒரு எட்டு மணிக்கு கொஞ்சம் முன்னாடியே முடிச்சுட்டு இல்லாமல் மீலை முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டுலேருந்து எட்டுக்குள்ளே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தூங்க போனோம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு அப்படின்னா இது ஆரோக்கியமான வாழ்க்கை முறை. இப்படி இருக்கிறவங்களில் இப்படி ஒரு ஸ்டடி இது வரைக்கும் பெருசாக பண்ணி பார்த்ததே இல்லை. அதனால தான் இந்த பெரும்பாலும் breakfast skip பண்ணால் அதாயிரும் இதாயிரும் உங்களுக்கு எல்லாம் எல்லாம் ரத்தம் கக்கி சாவிங்க அப்படின்னு சொல்கிற பெரும்பாலான ஸ்டடீஸு ஆரோக்கியம் இல்லாதவங்களுக்கு பண்ணப்பட்டதுனால தான் இப்படி தவறான முடிவுகள் வருது. நமக்கு ஒரு தவறான பிம்பம் நமக்கு தெரியுது. இதுக்கு ப்ராக்டிக்கலான ஆதாரம் என்னுடைய பேஷண்ட்ஸோட டேட்டா வந்து ஆயிரக்கணக்கில் இருக்குது. ஸோ அதை சொன்னால் நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, இன்னும் ஆராய்ச்சி நூல்கள் படியே நம்ம போவோம். நம்ம இந்த விரத முறைன்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். இந்த விரத முறையிலேயே உங்களுக்கு காலை உணவை சாப்பிடாம மதியமும் நைட்டும் சாப்பிட்றவங்க அது ஒன்று இருக்குது. இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கொஞ்சம் மிட் அல்லது late டைம் ரெஸ்ட்ரிக்டட் ஃபீடிங் அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் காலையும் மதியமும் சாப்பிட்டுட்டு சாயங்காலத்துக்கு மேலே சாப்பிடாம இருக்கிறவங்க, ஒரு நாலு மணிக்கு மேலே சாப்பிடாம இருக்கிறவங்க, இவங்களை என்ன சொல்லுவோம் அப்படின்னா early டைம் ரெஸ்ட்ரிக்டட் ஃபீடிங் சொல்லுவோம். ஸோ இது ரெண்டுக்கும் ஏதாவது வித்தியாசம் வருதா? ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும்போது இவங்களுக்கு, அதாவது இந்த நேரமாக காலை உணவை சாப்பிட்றவங்களுக்கு அதிக பயன்கள் அல்லது அதிக அட்வான்டேஜ், அல்லது லேட்டாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து கம்மியான பயன்கள், இந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு ஒரு நான்கைந்து ஆராய்ச்சி நூல்களில் அந்த மாதிரி கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. பெரிய வித்தியாசம் இல்லை. ஒரு ஒரே ஒரு ஸ்டடியில் மட்டும் கொஞ்சம் நேரமாக சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுலேயும் நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இது மாதிரி இந்த நேரமாக சாப்பிட்றதுன்னு போனாவே பெரும்பாலும் அந்த நைட்டு சாப்பிடும்போது ஃபுல் கட்டு கண்டிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு பழக்க வழக்கம் இது கூட சேர்ந்துருது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறையை நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது நைட்டு வந்து இப்போ காலை உணவை தவிர்த்துட்டு intermittent fasting அப்படிங்கிற பேரில் மத்தியானம் ஃபுல்லாக சாப்பாடு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து ஃபுல் கட்டு பிரியாணி அதெல்லாம் சாப்பிட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு படுக்கிறது ஆரோக்கியமான விரத முறை கிடையாது. மற்றபடி உடம்புக்குள்ளே ஒரு சர்க்காடியன் கிளாக் இருக்குது. அது வந்து ஹார்மோன்ஸ் வந்து உங்களுக்கு இந்த டைம்லேருந்து இந்த டைமில் ச சுரக்கிறதுனால ஒரு அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே சாப்பிட்டா தான் நல்லது அப்படின்னு ஒரு வாதம் வைக்கப்படுது. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன டாக்டர் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இது வந்து உண்மைதான். உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உங்களுக்கு ஹார்மோன்களும் உங்களுக்கு வந்து ஒரு காலச்சக்கரம், ஒரு சர்க்காடியன் கிளாக் படி தான் சுரக்குது. ஆனால் நிறைய ஆராய்ச்சிகளில் இப்போ சமீபத்தில் என்ன தெரிய வந்திருக்குன்னா, நம்ம வாழ்க்கை முறை மாறின பிறகு, அதாவது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இரவு வெளிச்சம் கிடையாது. இப்போ வந்து நம்ம லைட்டு கண்டுபிடிச்சிட்டோம், எல்லாமே ஆர்டிஃபிஷியல் லைட்டிங் எல்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வாழ்க்கை முறைக்கு நம்ம இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான வேலையில் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதனால் இந்த நம்ம வாழ்க்கை முறை அப்புறம் இந்த வெளிச்சங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுக்கு சர்க்காடியன் கிளாக்கு மாறிடுது, மாறிக்குது. இது வந்து ஒரு பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்குது சர்க்காடியன் கிளாக். எதுவுமே உடம்பு வந்து எப்பவுமே அப்படியே ஒரு ரிஜிட் கிடையாது. எவல்யூஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னு டார்வின் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி நைட்டு நாம் வந்து லைட்டு அதெல்லாம் நம்ம போட்டு இது பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம சர்க்காடியன் கிளாக்கு அதுக்கேற்ற மாதிரி மாறிக்குது. ஸோ அதை வந்து ரொம்ப நம்ம வந்து இப்போ வந்து நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் வேலை செய்ய வேண்டிய ஒரு ஐடி பர்சன் வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் நாலு மணிக்குள்ளே சா சாப்பாடை நிறுத்திட்டு நம்ம ராத்திரி ஃபுல்லாக சாப்பிடாம பசியோடு இருக்கிறதுங்கிறது ப்ராக்டிக்கலாக சாத்தியம் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் காலை உணவை skip பண்ணுறீங்களா, இரவு உணவை skip பண்ணுறீங்களா, அல்லது ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே எர்லியராகவோ அல்லது லேட்டாகவோ சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறத விட நீங்கள் சாப்பிட்ற நேரத்தில் தரமான உணவுகளை கரெக்டான பேலன்ஸில் சாப்பிட்றீங்களா அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ அதனால் உங்கள் உடம்பு என்ன சொல்லுதோ அதுபடி நடங்க. உங்கள் உடம்பு காலையில் சாப்பிட்டா கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் காலை உணவை skip பண்ணுங்கள். உங்கள் உடம்பு நைட்டு சாப்பிட்டா கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்னா நைட்டு எர்லியராக சாப்பிடுங்க அல்லது நைட் உணவை skip பண்ணுங்கள். ஆனால் உங்கள் உடம்பு சொல்கிறத கேளுங்க. மற்றபடி சாப்பிட்ற நேரத்தில் என்ன சாப்பிட்ணுங்கிறத பார்த்து அளந்து சரியான முறையில் சாப்பிடுங்க. அதுவே வந்து உங்களுக்கு தேவையான ரிசல்ட்ஸை கொடுக்கும். ஓகே நண்பர்களே, நம்ம இந்த காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவை பற்றி ரொம்ப விரிவாக நம்ம ஆழமாக வந்து நம்ம பேசியிருக்கோம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு கட்டாயம் பயனளிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேலும் உங்களுடைய கருத்துக்களை வந்து பின்னூட்டங்களில் பதிவிடுங்க. மேலும் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.